பாஜக கோவில்களை ஆ- ஆன்மீகமாக மட்டும் பார்க்கவில்லை, அந்த பகுதியோட வளர்ச்சியாவும் பார்க்கிறோம்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு.
நீங்கள் மதுரைக்கு போனீங்கன்னா வெளிநாட்டுக்காரங்கெல்லாம் அங்கே வருவாங்க
ஆ.
மீனாட்சி அம்மனை பார்க்குறதுக்கு. அதே போல் ராமேஸ்வரத்துலேயும் வெளிநாட்டு பயணிகளுடைய கூட்டம் தான் அதிகமாக இருக்கும். அது ஒரு உலகத்தில் ஒரு விசேஷமான, இப்போ இந்தியாவினுடைய விசேஷமே கோயில் தான்.
ம். ம்.
இப்போ அயோத்தியில் பாலராமர் கோயில் பிரதிஷ்டை ஆன உடனே அயோத்தியினுடைய நில மதிப்பு முன்னூறு மடங்கு ஏறி போச்சு.
ஆ.
அப்போ அயோத்தி மக்களுக்கு அது நல்லதா கெட்டதா? நல்லது தானே. அங்கே டீ, டிஃபன், சாப்பாடு, தங்குற இடம், ஒரு பொருள் வாங்குறது, ஒரு கலைப்பொருளை வாங்குறது அப்படின்னுக்கிட்டு வியாபாரம் அதிகரிக்கும். வியாபாரம் அதிகரிக்க அதிகரிக்க அரசாங்கத்துக்கு வரி வந்து சேரும். வியாபாரம் அதிகரிக்கிறது தான், அதுதான் ஜிடிபி வளர்ச்சி. அந்த பகுதியில் ஒரு வளர்ச்சி, அதாவது நிறைய அந்த அங்கே ஒரு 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 பகுதியில் ஒரு கிராமத்தில் ஒரு ஆயிரம் வீடு இருக்குன்னு சொன்னால் அவங்க எல்லாருமே எல்லாருக்குமே அந்த வளர்ச்சி வந்து சேரும். ஏன்னா அவங்க ஒரு கடையை வச்சுருப்பாங்க, ஒரு பொருளை விற்பனை பண்ணுவாங்க, அவங்களுடைய தானிய விற்பனையே நல்ல விலைக்கு போகும். அவங்க ஒரு டிஃபன் கடை வைப்பாங்க, ஒரு ஹோட்டல் வைப்பாங்க, அதெல்லாம் நல்லா நடக்கும். அப்படி அது பொருளாதார வளர்ச்சி ஏற்படும் அந்த பகுதியில். பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டுன்னா அது அந்த பகுதிக்கு ஒரு முன்னேற்றத்தை தரும். இப்போ நம்முடைய இந்திய திருநாடே முழுமையா ஆலயங்களை வச்சுதான். இப்போ காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயிலை வச்சுதான் காஞ்சிபுரம், விருத்தீஸ்வரர் கோயிலை வச்சுதான் அந்த அந்த ஊரு எல்லாம். நெல்லை அங்க கோயிலை வச்சுதான், நெல்லையப்பர் கோயிலை வச்சுதான் மயிலாப்பூர்ல கபாலீஸ்வரர் கோயில். எல்லா இடமுமே கன்னியாகுமரியில குமரியம்மன் கோயில், எல்லா இடமே கோயிலை வச்சுதான் நகரம் உருவாகி இருக்கு. தஞ்சாவூர்ல பெரிய கோயிலை வச்சு கோயில் தான் நகரம், கோயில் தான் வளர்ச்சி. அப்ப அதுதான் மக்கள் தலைவர் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஆலயங்களை நாங்க முக்கியத்துவம் தர்றது வந்து இது வெறும் பக்தி மட்டும் அல்ல, இதுல பொருளாதார வளர்ச்சியும் இருக்கு. அப்ப பொருளாதார வளர்ச்சினா எப்படி? எங்க இப்போ வந்து அயோத்தி ராமரை பார்க்கறதுக்கு யாரெல்லாம் வருவா? இப்போ நாம தமிழ்நாட்டுல இருந்து போவோம், அங்கே போய் ஒரு அஞ்சூறு ரூபா ஆயிரம் ரூபாயை செலவு பண்ணிடுவோம்ல. அது அங்கே உள்ளவங்களுக்கு அது பொருளாதாரம் தானே. சரி, நாம் போகிறோம், தமிழ்நாட்டிலேருந்து போகிறோம், குஜராத்லேருந்து போகிறாங்க, கேரளாவிலேருந்து போகிறாங்க, ஜப்பான்லேருந்து வர்றாங்க, அமெரிக்காவிலேருந்து வர்றாங்க, ரஷ்யாவிலேருந்து வர்றாங்க, எல்லா ஊர்லேருந்தும் வர்றாங்க, உலகம் முழுமையும். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அயோத்தி ராமர் கோயில் அந்த மெக்கா இருக்கு பாருங்க, அங்க வர்றவங்களை விடவும் ஜெருசலேம் ரோம் ரோமாபுரியில இருக்கு பாருங்க, அங்க வரக்கூடிய அந்த கிறிஸ்தவர்களை காட்டிலும் மெக்காவில் வரக்கூடிய அந்த இஸ்லாமியர்களை காட்டிலும் எண்ணிக்கையில அயோத்தியில அதிகமானவங்க வருவாங்க.
ஆ. ம்.
இதுதான் நம்பர் ஒன். அவங்க ஏற்கனவே நூறு கோடி இருநூறு கோடின்னுட்டு அவங்களுக்கு பொருளாதார மேம்பாடு இருக்கு. இங்க அஞ்சூறு கோடி ஆயிரம் கோடின்னுட்டு பொருளாதார மேம்பாடு அடையும். இதை தான் மக்கள் தலைவர் சொல்லியிருக்கார். அப்ப கோயில்ங்கிறது வெறும் பக்தி மட்டுமல்ல, அது ஒரு பொருளாதார வளர்ச்சியும் கூட.
ம்.